எத்தனையோ வாட்டி வந்தேன்.
அப்ப காமராஜ் இருக்காருன்னு பாரு.
இருக்காருன்னு தான் நினைக்கிறேன். இருக்கீங்களா ப்ரோ? அப்பப்ப உனக்கு கோவம் வருது என்னன்னு தெரியல. ஆனா உனா பாப்பா கோச்சுக்குது. வாயிலே சூடு வைக்கிறேன். திரு கைலாசம், நீங்க தான் யூடியூப் ஓனரா? தலைவரே, யாரோ ஒருத்தர் சொல்றாருன்ட்டு நீங்க பேசாம இருக்கலாமா? ஆமா, கரெக்ட் ப்ரோ. காமராஜர் இருக்காரு லைன்ல.
ஓஹோ, இருக்கீங்களா அண்ணா? வணக்கம்ண்ணா. Thanks அண்ணா.
good morning. பேஸ் சொல்லு.
கதை அதாவதுண்ணே, ஒரு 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 ஊர்ல பாத்தீங்கன்னா, இதுவும் நான் படித்ததில் பிடித்ததுன்னா, இது என்னோட சொந்த கதையில எனக்கு படித்ததுல ரொம்ப ரொம்ப பிடித்த கதை. ஒரு ஊர்ல வந்து ஒருத்தர் வந்து சித்தர், ஒரு பெரிய மகா சித்தர் வந்து ரொம்ப சிவனை வேண்டி அவர் வந்து தவம், கண்ணை மூடி தவம் இருந்துகிட்டே இருந்திருக்காப்புல. அந்த ஊர்ல வந்து நிறைய பேர் அவரை பார்த்துட்டு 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 போயிட்டே இருப்பாங்க.
இருக்கேன் தலைவரே.
அந்த தவம் இருக்கிற சித்தர் என்ன பண்ணுவாருன்னா, அப்பப்ப கையை மட்டும் நீட்டுவாரு. அந்த வழியா போற யாராவது ஏதாவது அவங்க கையில இருக்கிற பழங்களோ உணவுகளோ ஏதாவது ஒண்ணு வைப்பாங்க. அதை அப்படியே கண்ணை மூடின மணிக்க சாப்பிட்டுட்டு மறுபடியும் அவர் தவத்துல ஈடுபடுவாரு.
நான் சாப்பிட்டேன்.
இதுதான் அவருடைய வழக்கம். இப்படியா இருக்கும்போது ஒரு நாள் அந்த அந்த ஊருடைய ராஜா குதிரை வண்டியில போயிருக்காப்புல. அதே நேரத்துல அவர் அந்த சித்தர் வந்து கையை நீட்டி இருக்காப்புல. அப்ப அந்த குதிரை ஓட்டி வருவார்ல வேலைக்காரர், அவரிடம் கேட்டிருக்காரு, இவர் ஏன் அப்படி கை நீட்டி இருக்காருன்னு. இவர் வந்து சிவனை நோக்கி கடும் தவம் எடுத்துக்காரு, ஆனா அப்பப்ப பசிக்கும் போது இப்படி கை நீட்டுவாரு, நாம ஏதாவது வச்சா அதை சாப்பிட்டுருவாருன்னு சொல்லிருக்கும்போது குதிரையோட சாணத்தை எடுத்து அவருடைய கையில ராஜா வந்து வீம்புக்குன்னு வச்சிருக்காப்புல.
சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க.
அப்ப வீம்புக்குன்னு வச்ச உடனே அந்த சாணத்தை அந்த சித்தர் சாப்பிட்டுட்டாப்லையா. சாப்பிட்டுட்டு மறுபடியும் அவன் தவம் இருக்க ஆரம்பிச்சிருக்காப்புல. இது நடந்த கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னா அந்த ராஜா வந்து ரொம்ப உடம்பு முடியாம போயிருக்காப்புல. இப்ப இந்த ராஜாக்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா குடும்ப ஜோசியர் இருப்பாங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு இந்த மாதிரி என்னன்னு கேட்கும்போது இவர் நடந்ததை கரெக்டா சொல்றாரு. நீங்க வந்து ஒரு சித்தரை வந்து சோதிக்கிறேன்ற பேர்ல அவரை கேலி செஞ்சிருக்கீங்க, அதனால அவர் வாயில உண்ட சாணத்தை டெய்லி ஒரு கைப்பிடி உங்களுக்காக சேர்ந்துக்கிட்டே இருக்கு மேல உரத்துல. நீங்க என்னைக்கு சாகுறீங்களோ அன்னைக்கு அதெல்லாம் போய் நீங்க மேல போய் திங்கணும் ஒரு நாளைக்கு ஒரு கைப்பிடின்னா பாத்துக்குங்க, ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு ஆகும், 10 வருஷத்துக்கு எவ்வளவு ஆகுங்க. இந்த மாதிரி சொன்னோடனே ராஜா பயந்துட்டாராம். ஐயோ இதுல இருந்து நான் எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு கேட்கும்போது, உங்களுடைய மொத்த சொத்து சுகம் எல்லாத்தையும் மக்களுக்கு தானம் கொடுத்துட்டு நீங்க ஒரு சாதாரண குடிசை வாழ்க்கை வாழணும். அப்படி வாழ்ந்தா உங்களுடைய பாவங்கள் கொஞ்சம் படிப்படியா குறையும் அப்படின்னு இருக்காப்புல. அப்ப ஒரு சின்ன ஓலை வீட்டுல அவர் இருந்து தங்கிட்டு எல்லாத்தையும் மக்கள்கிட்ட கொடுத்துட்டு இருந்துட்டாப்லையா. அப்ப ஒரு காலத்துல ஒரு கட்டத்துல ஒரு 2 பேர் அந்த வழியா நடந்து போயிருக்காங்க.
இந்த கதை எத்தனை தடவை சொல்லுவேன்?
என்னையா இந்த ராஜா அப்படி ஓலை வீட்டுல இருக்காப்புல அப்படின்னு சொல்லும்போது அந்த ஊருக்கார் சொல்லியிருக்காப்புல, இல்லையா அது வந்து அவரு மக்களுக்கு தானம் கொடுத்துட்டு இந்த மாதிரி கஷ்டத்துல இருக்காப்புலன்னு சொல்லும்போது கூட வந்த ஒருத்தர் சொல்லியிருக்காப்புல, யோ அந்த ஆளுக்கு ஏதாவது ஒரு அரிய வகை நோய் வந்திருக்குமியா, அதனால இந்த ஆளு ஏதாவது ஒரு பொம்பளை ஆள்கிட்ட போய் தப்பு பண்ணியிருப்பாரியா அப்படின்னு சொல்லி புரணி பேசியிருக்காப்புல.
எத்தனை பேருக்கு?
உடனே கூட வந்தவர் சொன்னாராம், யோ அந்த ஆள் சித்தருக்கு வந்து சாணம் கொடுத்து பாவத்தை எடுத்துக்கிட்டாப்புல, அவரோட பாவத்தெல்லாம் மக்களுக்கு தானம் கொடுத்து குறைச்சிட்டாப்புல, அவருக்குன்னு ஒரே ஒரு கைப்பிடி சாணம் தான் இருந்துச்சு. இப்ப நீ அவரை பத்தி தப்பா சொல்லி அந்த ஒரு கைப்பிடி சாணத்தை நீ வாங்கிட்ட, இப்ப அவரோட மொத்த சாபமும் குறைஞ்சிருச்சு. சோ அடுத்தவங்களுக்கு நம்ம கெடுதலும் நினைக்க கூடாது, அடுத்தவங்களுக்கு நாம புறணியும் தப்பா எதுவும் தெரியாம புறணியும் பேசக்கூடாது அப்படிங்கிறத இந்த கதையுடைய விளக்கம். நன்றி.